வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்னைக்கு கல்வி கடவுளான ஹயக்ரீவர் கோயிலுக்கு போய் நம்ம பார்க்கலாம். இது வந்து கோயில் கோபுரம். போன மாதம் ஜூன் 27 தான் வந்து இது கும்பாபிஷேகம் நடந்துச்சு. கோயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப சூப்பராக வச்சு வேலையெல்லாம் முடிஞ்சு ரொம்ப நல்லா இருக்குது. நான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி அன்னைக்கு காலையில் போனோம். கூட்டம் அந்தளவுக்கு இல்லை. காலையில் நீங்கள் போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டு, பேனா, பென்சில்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா சாமி முன்னாடி வச்சு நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. பக்கத்துலேயே கடைகள் எல்லாமே இருக்கும். நம்ம அதை பார்த்து நமக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்துக்கலாம். பிள்ளைங்க பேரை சொல்லி நம்ம அர்ச்சனையும் பண்ணலாம். அர்ச்சனையும் நல்லாவே பண்ணித்தராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மூலவர் பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள், உற்சவர் பார்த்தீங்கன்னா தேவநாத சுவாமி, தாயார் பார்த்தீங்கன்னா செண்பகவல்லி தாயார் இருக்காங்க, ராமர் இருக்கார், குடும்பத்தோட தம்பியை சமையலாக இருக்கார், பட்டாபிஷேக குளத்தோட கருடன் இருப்பார். சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். விளக்கு போடலாம், உள்ளேயும் விளக்கு விற்பாங்க. சிறப்பு தரிசனம், பொது தரிசனம் ரெண்டு இருக்குது. நீங்கள் எது வேணுனாலும் பார்த்துக்கலாம். அர்ச்சனைக்கு டிக்கெட் அவர் 5 ரூபா பார்த்து கேட்குறாங்க, அவ்வளோதான். வேறு பிரசாதம்லாம் வேணும்னா ரொம்ப கம்மியான ரேட்டு தான், நம்ம வாங்கிக்கலாம். நல்லாயிருக்கும். நீங்கள் போய் பாருங்கள், பிள்ளைங்களை கூப்பிட்டு போங்க. முக்கியமாக பொது எக்ஸாம் எழுதுறவங்க, இந்த மாதிரி முக்கியமான எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு கல்வி கடவுள் இவர் ஹயக்ரீவரோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லாரும் போங்க, பலன் பெறுங்க. சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு போட்டுக்கலாம். அந்த விளக்குக்கான பரிகாரமும் இதெல்லாம் போட்டிருப்பாங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது சுற்றி வர்ற அந்த நடை பார்த்தீங்கன்னா தெரியும். பிரகாரங்கள்லாம் சுற்றி வரும்போது அங்கே யாகம் வளர்த்ததுக்கான அந்த இதெல்லாம் இருந்துச்சு. இது நான் லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். எல்லாரும் அருள் பெற்றுக்கோங்க. Thank you.